Hi friends, welcome to Kurinji dot com. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக அதே சமயம் ஆரோக்கியமான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாயில் வச்சவொடனே வழுக்கிட்டு போகிற மாதிரி நல்ல டேஸ்டியான ஒரு அல்வா தான். அதுவும் நம்ம இந்த அல்வா பண்ணுறதுக்கு சர்க்கரை சேர்க்க போகிறதில்ல. கேழ்வரகு மாவு வச்சு நல்ல சாஃப்டாக சிவ்வியாக இருக்குங்க இந்த அல்வா. நம்ம கடைகளில் வாங்கக்கூடிய அல்வா என்ன பதத்தில் இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இது வாயில் வச்சோடனே வழுக்கிட்டு போயிடும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு நம்ம எந்த ஒரு கலரும் சேர்க்க போகிறதில்ல. அதே சமயம் இந்த அல்வாவுக்கு ரொம்ப அதிகமாக நெய்யும் தேவைப்படாதுங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் இருந்தால் போதும். அதுவும் நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நம்ம எண்ணெய் சேர்த்து கூட இந்த அல்வா பண்ணிக்கலாம். வாங்க இன்றைக்கி இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ இதுக்கு நான் ஒரு சின்ன கப்பால் ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். கிராம் கணக்கில் பார்த்தீங்கன்னா இது நூற்றி ஐம்பது கிராம் வரும். கேழ்வரகு மாவை ஒரு மிக்சியில் சேர்த்துட்டு நம்ம எந்த கப்பால் கேழ்வரகு மாவு அளந்து எடுத்தோமோ அதே கப்பால் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இதே நீங்கள் கேழ்வரகை ஊற வச்சு அரைச்சி பால் எடுத்தும் செய்யலாம். இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். இப்போ மிக்சியில் நல்லா ஒரு ஒரு நிமிஷம் அடிச்சுட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் இதை வச்சுருங்க. இந்த மாவு நல்லா ஊறி வரட்டும். நம்ம ஊறினதுக்கப்புறம் பால் எடுத்தோம்னா ரொம்ப ஈஸியாக பால் அந்த கேழ்வரகுலேருந்து வெளியே வந்துடும். இப்போ இந்த மாதிரி ஒரு அகலமான பவுல் எடுத்துகிட்டு அதில் ஒரு ஜல்லி வச்சு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத் போட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு பால் மட்டும் இறங்கும், சக்கெல்லாம் அந்த மாவு அப்படியே தங்கிடுங்க. இப்போ நம்ம மிக்சியில் அடித்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்க அந்த கேழ்வரகு மாவை அப்படியே விட்டுடலாம். இப்போ கை வச்சு நல்லா நம்ம இந்த மாதிரி தீத்தி விட்டோம்னா சட்டுன்னு அந்த பால்லாம் இறங்கிடும். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டு எடுத்துக்கலாம். இது கேழ்வரகு மாவில் செஞ்ச மாதிரியே இருக்காதுங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் நம்ம சர்க்கரை சேர்க்க போகிறதில்ல, வெல்லம் சேர்த்து இந்த அல்வா பண்ண போகிறோம். இப்போ இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு விட்டுக்குங்க. இப்போ இதில் பிழிஞ்சிட்டு அந்த மாவு இருக்குது இல்லைங்களா, நம்ம அதையும் வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. இப்போ இந்த பால் அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த மாவோட வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்து அடை மாதிரி தட்டி கொடுத்துக்கலாம். அல்லது நம்ம கூழ் காசணுன்னாலும் இந்த மாவு வச்சு காய்ச்சி கொடுக்கலாம். இப்போ இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு இப்போ நம்மளோட கேழ்வரகு மாவு பால் ரெடி. இப்போ கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் எந்த கப்பால் நம்ம கேழ்வரகு கலந்து எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் விட்டுட்டு ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுக்குங்க. ஏன்னா ரொம்ப கம்மியாக தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்த்தோம்னா நமக்கு அல்வா பதம் வர்றதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இப்போ இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சதும் இப்போ எந்த கடாயில் நம்ம கலர போகிறோமோ அதில் வடிகட்டி விட்டுக்குங்க. கண்டிப்பாக இதுக்கு பார்த்திங்கன்னா நான்ஸ்டிக் கடாய் எடுத்துக்கோங்க. நமக்கு அதிகமாக நெய்யோ எண்ணெயோ தேவைப்படாது. ரொம்ப கலர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த அல்வா கலர்றதுக்கெலாம் நான்ஸ்டிக் கடாய் அல்லது இரும்பு கடாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த வெல்லம் நல்லா கொதிக்கணுங்க. கொதித்து நுரைச்சி வரும் டைமில் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கேழ்வரகு பாலை ஒரு வாட்டி நல்லா கலந்துடுங்க. ஏன்னா மாவு போய் அடியில் செட் ஆகிருக்கும். கலந்துட்டு இப்போ இந்த வெல்லம் தண்ணியோடு சேர்த்துக்கலாம். எப்பயுமே கேழ்வரகு மாவில் பார்த்திங்கன்னா ஃபைபர் கண்டென்ட் தான் அதிகமாக இருக்கும். அதனால் அது நமக்கு அல்வா வந்து பதம் வர்றதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கட்டிகள் இல்லாமல் கரைச்சிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மாவில் சேர்த்துடலாம். நமக்கு வந்து அல்வா கலர்றதுக்கு ரொம்ப டைம் எடுக்காமல் ஈஸியாக கெட்டிப்பட்டு வந்துடும். அந்த பதமும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள், இது ஓரளவுக்கு கெட்டிப்பட ஆரம்பிச்சிருக்கு. இப்போ பார்க்கும்போதே நமக்கு அந்த அல்வாவோட பதம் வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். நல்ல ஒரு ஷைனிங் கிளாஸி ஃபினிஷில் வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நான்ஸ்டிக் கடாயாக இருக்கும்போது நம்ம அதிகமாக நெய் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நல்லா கெட்டிப்பட்டு வர ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நான் மொத்தமாகவே இந்த அல்வாவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தான் நெய் சேர்த்தேன். நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா ரீஃபைண்ட் ஆயில் அல்லது சன்ஃப்ளவர் ஆயில் விட்டு கூட நீங்கள் இந்த அல்வா கிளறி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு விட்ட நெய் இழுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அல்வா பதம் வந்துருச்சுன்னு அடுப்பு ஆஃப் பண்ணக்கூடாதுங்க. இது நல்ல கடாயில் இந்த மாதிரி சுருண்டு வருது பாருங்கள். ஃபஸ்ட்டு கடாயில் ஒட்டி ஒட்டி வந்தது இப்போ நல்லா இந்த மாதிரி கரண்டியோடு சேர்த்து சுற்றுது பாருங்கள். இந்த பதம் வர்ற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ இந்த பதம் வந்து தான் அடுப்பை ஆஃப் பண்ணி ரெடியாக ஒரு பிளேட்லேயோ அல்லது இந்த மாதிரி ஒரு பவுலில் நெய் தடவி வச்சுருக்கேன், அதில் எடுத்து விட்டுக்கலாம். இப்போ கடாயில் ஒட்டாமல் அப்படியே வந்து விழுது பாருங்கள். இந்த பதம் தான் சரியாக இருக்கணும். இந்த பதம் இருக்கும்போது தான் நமக்கு அல்வா சாப்பிடும்போது அந்த மாவு மாதிரி இல்லாமல் நல்ல ஒரு சிவியான பதம் வரும். நம்ம கடைங்களில் கிடைக்கக்கூடிய அந்த பதம் வந்துடும். இப்போ இது ஒரு ஸ்பேச்சுலா வச்சு நல்லா சமன்படுத்திட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். இல்லது நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணாமல் அப்படியே சுட சுட எடுத்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் இது கூட ந பொடியாக கட் பண்ண முந்திரி சேர்த்து கூட கலந்து இறக்கலாம். நான் எதுவுமே சேர்க்கலை. ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் வந்து கேழ்வரகு மாவும் வெல்லமும் இருந்தால் போதும், சட்டுன்னு இந்த அல்வா பண்ணி முடிச்சிடலாம். இப்போ இதை கட் பண்ணி ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக வாயில் வச்சோடனே வழுக்கிட்டு போயிடும். இந்த பதம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு.
கண்டிப்பாக கேழ்வரகு மாவு வச்சு ஒரு தடவை இந்த அல்வா ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க, அந்த அளவுக்கு ருசி. Hi friends, welcome to Kurinji dot com. வளர்கிற குழந்தைங்களுக்கு உடம்புக்கும் எலும்புக்கும் வலு தரக்கூடிய கேழ்வரகு மாவை நம்ம எப்படி செய்து கொடுத்தாலும் அவங்க சாப்பிட மாட்டாங்கங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் செய்து கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் இந்த ஸ்வீட் நம்ம ரொம்ப ரொம்ப கம்மியாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் அல்லது எண்ணெய் சேர்த்து சர்க்கரை சேர்க்காம வெல்லம் சேர்த்து இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு சின்ன கப்பால் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். அதே கப்பால் ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா ஒரு கப்பு மாவுக்கு ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறோம். அப்போ தான் அது நல்லா வெந்து கரெக்டான பதத்தில் வரும். இப்போ ஃபஸ்ட்டு இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சால் போதுங்க. இதை நம்ம வடிகட்டி எடுக்கிறதுக்காக தான். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இதை வடிகட்டி எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் விட்டுக்கலாம். உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்து செய்து கொடுப்பீங்கன்னாலும் நல்லெண்ணெய் சேர்த்து கூட இந்த ஸ்வீட் பண்ணி கொடுக்கலாங்க. நெய் நல்லா சூடானதும் அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு. இப்போ இந்த மாவை இந்த நெய்யிலேயே நல்லா மிதமான தீயில வச்சு வறுத்துக்குங்க. மாவு நல்லா வறுபடட்டும். நல்லா வறுபட்டுடுச்சுன்னா நமக்கு சட்டுன்னு வெந்து வந்துடும். அந்த கேழ்வரகு மாவோட பச்சை வாசனை எதுவுமே இருக்காது. இப்போ மாவு நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இது கூட நம்ம வடிகட்டி வச்சுருக்க வெல்லம் தண்ணியை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துக்குங்க. அப்படி இது கெட்டிப்பட்டாலுமே நல்ல மாவு வறுபட்டதுனால சீக்கிரமாக நமக்கு அந்த கட்டிகள் எல்லாம் உடஞ்சி வந்துடும். இது ரொம்ப ஈஸியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கரண்டி வச்சு கலர்றதை விட இந்த மாதிரி விஸ்கு வச்சு நீங்கள் கலக்கும்போது உங்களுக்கு சட்டுன்னு வந்து அந்த கட்டிகள் கரைஞ்சி உங்களுக்கு மாவு பார்த்திங்கன்னா சரியான பதத்தில் வந்துடும். ஏன்னா மாவு நல்லா வறுபட்டதுனால இந்த கட்டிகள் சீக்கிரம் உடஞ்சிருங்க. மாவு நல்லா வறுத்துட்டு தான் இந்த ரெசிபி நம்ம ரெடி பண்ணணும். இப்போ பாருங்கள், இந்த கட்டிகள்லாம் கரைஞ்சிருச்சு. மாவும் நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. மாவு நல்லா வெந்து வரட்டும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. இப்போ இந்த டைமில் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துட்டு கால் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு அல்வா டேஸ்ட்லேயே இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ஆனால் அல்வா செய்கிறத விட இது ரொம்ப ரொம்ப கம்மியான டைமில், அதே மாதிரி அதிகமாக நெய்யோ எண்ணெயோ எதுவுமே சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. மொத்தமாகவே இந்த ரெசிபிக்கு நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் நெய் சேர்த்துருக்கேன். அந்த நெய்யும் உங்களுக்கு சேர்க்க சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் இதில் நல்லெண்ணெய் சேர்த்து கொடுத்தா குழந்தைங்க சாப்பிடுவாங்க அப்படின்னா நல்லெண்ணெய் சேர்த்து கூட செய்து கொடுக்கலாம்.
அல்லது ரீஃபைண்ட் ஆயிலோ அல்லது சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்தும் இந்த ரெசிபி பண்ணி கொடுக்கலாங்க. இப்போ ஏற்கனவே ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு மாவை வறுத்துட்டோம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய், மொத்தமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் நெய் சேர்த்துருக்கேன். நான் எடுத்த கப்போட அளவு பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் வருங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இது சட்டுன்னு நல்லா மாவு வெந்துடும் நமக்கு. வெந்துட்டு இந்த கடாயில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வரும் பாருங்கள். நீங்கள் இதை சில்வர் கடாயோ அல் அல்லது அலுமினிய கடாயிலலாம் செய்யலாமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக செய்யலாங்க. கொஞ்சம் அடிக்கனமான கடாயாக இருந்தால் நமக்கு நெய்யோ எண்ணெயோ சேர்க்கும் போது ரொம்ப அதிகமாக தேவைப்படாது, அதுக்காக தான். இப்போ நம்மளோட ஸ்வீட் ரெடி ஆகிடுத்து. இதை அடுப்பை ஆஃப் பண்ணி ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. கொஞ்சம் ஆறி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கரண்டியில் கொஞ்சமாக நெய் தடவிருக்கேன். அதில் நம்ம இப்படி எடுத்தோம்னா அழகாக ஷேப்போடு வருங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா இது கொஞ்சம் நாழி ஆக ஆக நல்லா கெட்டிப்படும். குழந்தைங்க கையில் எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு இனிப்பு ஐட்டமாக இருக்கும். இது நம்ம ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் கூட வச்சுருக்கலாம், கெட்டு போகாது. ஏதாவது ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு தோணும் போது அதுவும் ஆரோக்கியமாக கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.